நித்தியம் அப்படின்னா தினமும் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? தேவதை, தேவதைன்னா இப்ப நமக்கு குல தெய்வம்ங்கிறது இருக்கும். எல்லாத்துக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறதவங்க அந்த குலத்தை காத்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். ஆனா தேவதை அப்படிங்கிறவங்க என்னன்னு கேட்டா அம்பாள். அம்பாள் வந்து 15 15 15 30 திதியில பிறந்த எல்லோருக்கும் வந்து அவங்களுடைய வாழ்க்கைய வந்து காப்பாத்துறதுக்கும் அவங்களுடைய கஷ்டங்களை நீக்கி அவங்கள வந்து காக்கிறதுக்குன்னு தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதைகளை வந்து அந்தந்த திதிக்காரங்க, இப்போ நம்ம ஏதோ ஒரு திதியில பிறந்திருப்போம், எல்லாரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருப்போம். அந்த திதியில வந்து நீங்க பிறந்த திதி எதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த திதியில உண்டான தேவதையை நீங்க வழிபடும் போது திதி தோஷம் முழுமையாக விலகும். அந்த திதி அப்படிங்கிறது என்னன்னா விதியையே வெல்லக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா திதிக்கு தான் இருக்குது. ஏன்னா திதி வந்துட்டு தான், திதியிலிருந்து தான் எல்லாம் பிறக்கும். ஒவ்வொன்றா வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த டைமை தான் திதியா கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா? பிரதமை திதி, துவதிய திதி, இப்படி 15 15 30 திதி, அமாவாசை பௌர்ணமி உட்பட 30 திதிகள் இருக்குது இல்லையா? இப்போ இந்த திதியில எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த திதியில வந்து திதியில இருந்து தான் யோகம், யோகத்திலிருந்து தான் கரணம், இப்படி ஒவ்வொன்றும் உருவாகும். அதுக்கப்புறம் வைநாசிகம், முடக்கு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஜாதகருடைய நற்பலன் என்ன, கெடுபலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனா பேஸ் என்னன்னு கேட்டானா திதி. திதி வலியது. திதி வந்து ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் இருக்கும். நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி ஆற்றல்ல 24 ஹவர்ஸ் வந்து இந்த திதி இருக்கும். இப்ப நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்போம். அப்ப அந்த திதியில வந்து இருக்கக்கூடிய தோஷம், ஏன்னா கண்டிப்பா வந்து திதி தோஷங்கிறது எல்லோருக்குமே இருக்கும். அந்த திதி தோஷத்தை விளக்குறதுக்கு நம்ம வந்து அந்த தேவியர்களை வழிபடணும். அப்ப அந்த தேவியர்களை வழிபடும் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நமக்கு காத்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே வந்து அவங்க நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அந்த அம்பா வந்து நம்மளை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க, தேவதை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. இப்ப தேவதையை பத்தி நம்ம பேசும்போது மெயினா நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனா இந்த திதியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க பிறந்த jathagam உங்களுக்கு தெரியல, ஆனா எனக்கும் டெய்லி நித்திய தேவதையை கும்பிடணும், என்னோட வாழ்க்கையும் நல்லா ஒரு அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ஆன்சர் வந்து கடைசியில நான் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு, தேவதை இருக்குது. அந்த தேவதையை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்கிறது ஒரு வாழ்க்கையில ஆணுக்கானாலும் பெண்ணுக்கானாலும் எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே வந்துரும். அந்த அஷ்டம் 8, அந்த 8 விஷயங்கள்ல ஒரு வாழ்க்கை பூர்த்தி அடையக்கூடிய எல்லா விஷயமும் அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள்ல கிடைச்சிரும். அதனாலதான் நம்ம வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்றோம். ஓகேங்களா? இப்போ இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்றது, இந்த பூஜையை எப்படி பண்றது? ஏன்னா இது வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். நீங்க பிறந்த திதி உங்களுக்கு தெரியணும். இப்போ பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்களா இல்ல துவதய திதியில பிறந்திருக்கிறீங்களா அப்படிங்கறது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல வந்து திதி இன்னதுன்னு போட்டிருக்கோம். அதை வந்து நீங்க வந்து இதுல போடுங்க, இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்போ உங்களுக்கு கிளாரிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப இந்த திதி நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த திதியில வந்து அமாவாசை திதி, இப்ப ஒருத்தர் அமாவாசை திதியில பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அமாவாசையா?
திதியோகரண ஜோதிட முறையில் மிகப்பெரிய ஒரு அனுபவம் மிக்கவர்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து இவங்ககிட்ட வந்து jathagam பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து 9791368562. இந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். கட்டணம் வந்து ரொம்ப ரீசனபுளாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து jathagam பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதனால் வந்து ரொம்ப பயனுள்ள தகவல்கள் நிறைய வந்து தெரிஞ்சுக்குவீங்க. நீங்களே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பீங்க. முடியாத அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து வளர்பிறை சப்தமி மற்றும் வந்து தேய்பிறை நவமி, இந்த தேதிகளுக்கு உண்டான சூட்சமங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
ஓகே, இப்ப சப்தமி வளர்பிறையில பிறந்திருக்கிறீங்க, இல்லைன்னா நவமி தேய்பிறையில பிறந்திருக்கிறீங்கன்னா, இப்ப நீங்க சப்தமியில பிறந்த ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க வந்து என்ன ஆயிருக்கும்னா ஹாஸ்டல்ல போய் வளர வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும்.
பார்க்கலாம்.
இல்லைன்னா வந்து உங்க அப்பா வந்து ஃபாரின்ல போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. இல்லையா உங்க அம்மாவும் வந்துட்டு அப்பாவும் வேற வேற இடத்துல இருந்துட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி நவமி திதியில பிறந்தவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரசால கூட பொறுப்புகளால எல்லாம் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா திதி தோஷம்தான்.
இன்னும் நம்ம என்னென்ன பூஜைகள் பற்றி பார்க்க போகிறோம், லலிதாம்பிகை பூஜை பற்றியும், அதே போல
ஆமா, அதே மாதிரி சந்தோஷி மாதா பூஜை, ம் ம்
சந்தோஷி மாதா பூஜை, இதெல்லாம் பெண்டிங் இருக்கு. நேயர்களே இப்போ ஒரு இன்னொரு திதி பார்த்துட்டு கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பூஜை முறைகளை பற்றி அவங்க தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. கண்டிப்பாக பார்த்துக்குவோம். அதே போல் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இப்போ அவங்க வந்து இந்த சப்தமி வளர்பிறை, நவமி தேய்பிறை இதில் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அந்த பிக்சர் வந்து அவங்க வந்து அனுப்பி தராங்க.
ஓகே.
ஆமாம் ஆமாம், அந்த பிக்சர் வந்து அப்படி காட்டுவாங்க.
இதுதான் ஸ்ரீ சிவதூதி, ஸ்ரீ சிவதூதி அப்படிங்கிற நித்யா தேவதையுடைய போட்டோ. இந்த அம்பாளுடைய போட்டோவை நீங்க நெட்ல கூட கிடைக்கும், எடுத்து நீங்க பிரிண்ட் பண்ணி வீட்டுல வச்சுக்கலாம். இந்த அம்பாளை நீங்க மாசத்துக்கு ஒரு நாளாவதும், அதாவது சப்தமி வளர்பிறை வரும்போதோ இல்லைன்னா நவமி தேய்பிறையிலையோ, நீங்க எந்த திதியில பிறந்திருக்கிறீங்களோ அந்த திதியில இந்த அம்பாளை அதாவது இந்த தேவதையை வழிபட்டாலே உங்களுக்கு திதி தோஷம் வந்து விலகி கண்டிப்பா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இப்ப இந்த தேவதையை கும்பிடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெல்லம், பனை வெல்லம் தெரியும் இல்லையா? பனை வெல்லத்தை நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கிட்டு செவ்வரளி பூ வந்து வச்சு நீங்க அம்பாளை வந்து அந்த தேவதையை வந்து நீங்க வழிபடலாம். ஓம் சிவ
அதே போல் மந்திரம் சொல்லிட்டு பூஜை சொல்லிட்டு இந்த கெடுபலன்களை இன்னொரு முறை சொல்லிடுங்க. இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு வரும் அப்படின்னு.
ஓம் சிவதூத்யாய ச வித்மஹே சிவங்கரே ச தீமஹி தன்னோ நித்யஹ பிரஜோதயாத். இந்த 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 காயத்ரி மந்திரம், அதாவது ஓம் சிவதூத்யாய ச வித்மஹே சிவங்கரே தீமஹி தன்னோ நித்யச்ச பிரஜோதயாத். ஒரு வெல்லம் வச்சு, பனை வெல்லம் வச்சு, தேங்காய் எப்பயும் போல ஒரு பூஜைன்னா வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், அதே மாதிரி வெல்லம், இதை நெய்வேத்தியம் வச்சு செவ்வரளி பூவால இந்த தேவதைக்கு நீங்க வழிபடும் போது திதி தோஷம், சப்தமி திதியோடைய தோஷத்தை விலக்கி உங்களுக்கு வந்து உங்களுக்கு மட்டும் இல்ல, திதி தோஷம் விலகும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய அடுத்த குலத்துக்குமே இது பெஸ்ட். இதனாலதான் நான் திரும்ப திரும்ப லேடிஸ்க்கு இதை சொல்றேன். ஏன்னா இந்த பூஜை வந்து ஜென்ஸு பண்ணா the best தான், ரொம்ப நல்லது. ஆனா லேடிஸும் இதை கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா இதை வந்து நம்மளுடைய திதியை வந்து தோஷத்தை விளக்கும் போது நம்மளோட அடுத்த சந்ததிகள் வந்து திதி தோஷம் கம்மியா பிறப்பாங்க, அடுத்ததுல யோகமா பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இந்த திதி தோஷத்தை விளக்கக்கூடிய இந்த நித்திய தேவதையை நம்ம வந்து வழிபடுறோம். ஓகேங்களா? இப்ப நீங்க எதுக்காக வந்து இப்ப அஷ்டமி திதியில பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சப்தமி வளர்பிறை சொல்லியாச்சு, இனி அடுத்தது அஷ்டமி. அஷ்டமி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்றேன். திதி தோஷம் எப்படி உருவாகுதுங்கிறதும் நான் சொல்றேன். திதினா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இங்க வந்து பூமி இருக்குது, சூரியன் இங்க, சூரியன் வந்து நல்லா பெருசு இருக்கிறாரு வச்சுக்கோங்க, சூரியன் இருக்கிறாரு. நம்ம இங்க இருக்கிற பூமி வந்து இங்க இருக்குது, நம்மளோட உபகோள் தான் மூன் இல்லையா? இப்போ இந்த சூரியனுக்கும் இந்த சந்திரனுக்கும் உண்டான அந்த டிஸ்டன்ஸ் தான் திதி. அந்த டிஸ்டன்ஸ் தான் வந்து திதி. திதி அப்படிதான் உருவாகுது. இப்ப இந்த திதிக்குன்னு தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதையை வந்து நம்ம வழிபாடு பண்ணும்போதுதான் நம்மளுடைய தோஷம் விலகும். ஓகேங்களா? இப்ப 12 டிகிரிக்கு மாறும். ஒவ்வொரு நாளுக்கும் 12 டிகிரி 12 டிகிரிக்கு மாறும். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப டெக்னிக்கலா சொல்லக்கூடியது அது. ஆனா காமனா நீங்க இதை மட்டும் தெரிஞ்சா போதும். என்னன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான அந்த இடைவெளியை தான் வந்து நம்ம திதியா கால்குலேட் பண்றோம். திதிங்கிறது 24 ஹவர்ஸ்ல இருந்து 25 ஹவர்ஸ் வர பிரபஞ்சத்துல வந்து நிலவக்கூடிய அந்த திதிக்கு ஆட்பட்டவங்க அப்படின்னு தேவதை இருக்கிறாங்க. அந்த தேவதையை நம்ம வழிபடும் போது திதி தோஷம் விலகும். இதுதான் வந்து கான்செப்ட். இப்போ அஷ்டமி திதியை பத்தி சொல்லணும். இப்ப அஷ்டமி திதி.